ஒரு பெண்கள் தான். எங்கள் மதரசாவிலே பயின்ற சில பெண்கள் இதுபோன்று களக்குடியில் பிள்ளைகள் ஓதுவதற்கோ ஆண்கள் தொழுவதற்கோ பள்ளிவாசல் இல்லை, மதரசா இல்லைன்னு சொல்லி நம்மளை வர வச்சு இங்கே மருகூமாகிட்டாங்க. சாகுல் ஹமீது பாய் அவர்கள் வீட்டு மேலே வச்சு ஒரு பெண்கள் மதரசாவாக ஆரம்பிக்கப்பட்டது தான். அல்லாஹுடைய கிருபையில் இன்றைக்கி ஐயம்பேட்டிலிருந்து இந்த தனவந்தர்கள் இந்த திண்ணையில் மாடியில் நடக்கக்கூடிய இந்த மதரசாவை இந்த ஊர் மக்களுக்கு ஒரு மதரசாவும் பள்ளியும் கட்டி கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் அவருடைய உள்ளத்திலே போட்டான். அல்லாஹுடைய கிருபையில் இந்த சிறப்பான பள்ளி உருவாகி இருக்கிறது. இந்த பள்ளி உருவாவதற்கு ஆரம்பமாக, பெருமைக்காக சொல்லவில்லை, கட்டி கொடுத்தவர்களுக்கு அல்லாஹ் அந்த புகழை சேர்ப்பான். இது வித்திட்டு இதற்குண்டான முயற்சியை செய்தவர் உங்களை போன்ற ஒரு சகோதரி என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, பெண்கள் புரட்சியால் நிறைய பள்ளிவாசல் உருவாகி இருக்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஜனவரி மாதத்தில் மேரி அம்மான்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் எல்லாம் கொண்டாடுகிறார்கள். நான் மரியம் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்கிறோம், இந்து மக்கள் மாரியம்மான்னு சொல்கிறாங்க. சரியா? பேர் தான் வித்தியாசம், ஆனால் வரலாறு என்பது உண்மை. அப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெண்ணாக பிறந்தாலும் கூட பைத்துல் முகத்தஸினுடைய பணிவிடை செய்வதற்காக அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களை ஒப்படைத்து சுமார் 2000 ஆண்டுகளுக்கும் முன்பதாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீன் பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய பெத்லஹேமிலே அவர்கள் பிறந்ததோடையே வக்ஃபு செய்யப்படுகிறார்கள். அப்படி அவர்கள் அங்கே வளர்ந்து பைத்துல் முகத்தஸ் என்ற பிரம்மாண்டமான பள்ளிவாசல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பைத்துல் முகத்தஸ் என்ற பள்ளிவாசல் எப்படிப்பட்ட சிறப்பிற்குரியது தெரியுமா? அதனுடைய சிறப்பு நிறைய. ஆனால் அந்த பைத்துல் முகத்தஸுடைய சாவி எந்த அரசாங்கத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் உலகத்தினுடைய வல்லரசு. வல்லரசு பைத்துல் முகத்தஸுடைய சாவி யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் உலகத்தினுடைய வல்லரசு என்று சொல்லக்கூடிய உலகத்தினுடைய பொருளாதார உச்சாணியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலுடைய பணிவிடை செய்த அந்த பள்ளிவாசலுக்காக வக்ஃபு செய்யப்பட்டவர் மரியம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து தோன்றி பெண்கள் மூலமாக, பெண்கள் புரட்சியின் மூலமாக, பெண்கள் இந்த பள்ளிவாசல்களுக்காக செய்த தியாகங்களுடைய வரலாறுகள் நிறைய உண்டு. அப்படி குபா என்ற ஒரு பள்ளிவாசல், நீங்கள் மதீனாவுக்கு போய் பார்த்தீங்கன்னா மஸ்ஜிது குபா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களால் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல். மக்கா அங்கே தொழுதால் 1,00,000 நன்மை, மதீனா அங்கே தொழுதால் 1000 நன்மை, அப்ப 25,000 நன்மை. பைத்துல் முக்கத்தஸில் தொழுதா எவ்வளோமா 1000 நன்மை.
இந்த பேச்சாளர்கள் வந்துட்டாங்க, அவங்க வர வரைக்கும் கொஞ்ச நேரம் பேசுங்க அப்படின்னாங்க. சரியா, இன்ஷா அல்லாஹ் அதனால முடிச்சுக்கிறேன். இப்படி பள்ளிவாசல்கள் நிறைய, 3 பள்ளிவாசல் சிறப்புக்குரியது என்று சொன்னாலும் குபா பள்ளிவாசல் முதல் முதல்ல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களால் கெட்டப்பட்ட பரக்கத்தை கொண்டு குபா பள்ளிவாசல்ல சென்று யார் 2 ரக்காயத்துகள் தொழுவார்களோ அவர்களுக்கு உம்ரா செய்த மன் சல்லா ரக்காயத்தைனி ஃபில் மஸ்ஜிதுல் குபா ஃபலஹு அஜ்ருஹு உம்ரத்தன், அவருக்கு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். அப்படி பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசலுடைய திறப்பு விழாவுக்காக ஆர்வமாக வந்தோம். அந்த பள்ளியில் இடம் பிடித்து 2 ரக்காயத்துகள் தொழுதோம். இந்த பரக்கத்தை கொண்டு இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நசீபை அல்லாஹு தாலா தந்து அருள் புரிவானாக என்று இந்த சிறப்பான நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நான் துஆ செய்து கொள்கிறேன். அந்த குபா பள்ளிவாசல்ல ஒரு அம்மா, இந்த மாதிரி ஒரு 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 வயதான மூதாட்டி பள்ளிவாசல்ல வரக்கூடிய தொழுகையாளிகளுக்கு ஒலு செய்வதற்கு தண்ணீர் எடுத்து வைப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மஸ்ஜிதுல் குபாவுக்கு போவாங்க. அங்கே செல்லும் பொழுது அந்த வயதான மூதாட்டி அல்லாஹ்வுடைய தூதருக்காக தண்ணீர் எடுத்து வைத்து பள்ளியை சுத்தம் செய்யக்கூடிய சிறப்பான பணியை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது அந்த தாயை காணவில்லை. அப்போ பெருமானார் அவர்கள் கேட்டார்கள், எங்கே அந்த தாய்? எப்பொழுது சனிக்கிழமை வந்தாலும் இந்த பள்ளிவாசலிலே அந்த தாயினுடைய ஹிதுமத்தை பார்த்து பெருமானார் அவர்கள் மகிழ்ச்சி அடைவதுண்டு. ஒரு நாள் பொழுது சனிக்கிழமை அல்லாஹ்வுடைய தூதர் வரும் பொழுது அந்த தாய் இல்லை. உடனே கேட்டார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அந்த தாய் வஃபாத் ஆகிவிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. பெருமானார் அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லியதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த அம்மாவுடைய கபரு எங்கே என்று கேட்டார்கள். அந்த அம்மா அடக்கம் செய்யப்பட்ட கபரிலே நின்று அல்லாஹ்வுடைய தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகத்தில் கோடான கோடி மக்கள் மதீனாவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருடைய தர்பாரிலே சலாம் சொல்ல வேண்டும், ஜியாரத் செய்ய வேண்டும் என்று செல்லக்கூடிய இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய தூதரே தேடி சென்று ஒரு தாயினுடைய கபரை தேடி ஜியாரத் செய்தார்கள் என்று சொன்னால் அது குபா பள்ளிவாசலிலே அந்த அம்மா செய்த ஹித்மத், அந்த அம்மா அந்த பள்ளிக்கு செய்த அந்த பணிவிடை அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உள்ளத்தை தொட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அந்த கபரிலே சென்று அந்த அம்மாவுக்காக பிரார்த்தனை செய்தார்கள், ஜியாரத் செய்தார்கள் என்ற வரலாறை பார்க்க முடிகிறது. இது போன்று நிறைய பள்ளிவாசல்கள் பெண்களால், கிபுலத்தைன் என்ற பள்ளியும் ஒரு சஹாபி பெண்ணால் உருவாக்கப்பட்டது என்ற வரலாறை எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அதன் அடிப்படையில் இந்த பள்ளி உருவாவதற்கும் சகோதரிகள் பெண்கள் தான் காரணமாக இருந்தார்கள் என்பதையும் இந்த பெண்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த மஜ்லிஸிலே பெருமையோடு பேசிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையில இன்னைக்கு இந்த மேடையில அருள்மறை முழுவதும் மனப்பாடம் செய்த ஹாஃபிலா மிஸ்ரியா அவர்கள் வந்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. பெண்கள்லாம் இப்போ நிறைய ஹாஃப்ஸாவாக ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் காயல்பட்டினத்தில் 3 மாசத்துலேயே ஒரு அம்மா குரான் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிட்டாங்க. 3 மாசத்துல 2 குழந்தைக்கு தாய், 3 மாசத்துல ஒரு மாசத்துல 10 ஜூஸ் பார்த்து ஓதலை மனப்பாடம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி திறமையான பெண்கள்லாம் காயல்பட்டினம் கீழக்கரையில் இருப்பாங்க. ஹஜரத்து, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் முட்டாள்களா? இல்ல. அந்த திறமையான பெண்கள் ஐயம்பேட்டையிலையும் இருக்கின்றார்கள், தஞ்சாவூர்லையும் இருக்கிறாங்க, புதுக்கோட்டையிலையும் இருக்கிறாங்க, இன்னும் சொல்ல போனால் களக்குடியிலும் இருக்கின்றார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த வாக்கியம் எல்லா பிள்ளைகளுக்கும் வர வேண்டும். பெண் பிள்ளைகளையும் அருள்மறையை மனப்பாடம் செய்ய ஆர்வம் ஊட்ட வேண்டும், பிள்ளைகளையும் ஓத வைக்க வேண்டும் இன்ஷா.